வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் கார்த்திகா பிரகாஷ். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். இயற்கை பேரிடரை கண்காணிக்கும் செயற்கைக்கோளுடன் விண்ணில் பாய்ந்தது PSLV C-55 rocket. Andhra மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் இருந்து வெற்றிகரமாக ஏவப்பட்டது. 12 மணி நேர வேலை மசோதா குறித்து தொழிற்சங்க நிர்வாகிகளுடன் ஆலோசனை. அமைச்சர்கள் மற்றும் தலைமை செயலாளர் தலைமையில் 24ஆம் தேதி கருத்து கேட்பு. மீன ராசியில் இருந்து மேஷ ராசிக்கு இடம்பெயர்ந்தார் குரு பகவான். ஆலங்குடி உள்ளிட்ட குரு பகவான் கோவில்களில் பக்தர்கள் வழிபாடு. IPL தொடரின் 30வது லீக் போட்டியில் லக்னோ தோல்வி. 7 ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது குஜராத். தமிழகத்தில் 15 மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்பு. சென்னையில் மிதமான மழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தகவல். இனி விரிவான செய்திகள். சென்னை தலைமை செயலகத்தில் மே 2ஆம் தேதி மாலை 5 மணியளவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் அமைச்சரவைக் கூட்டம் நடைபெறவுள்ளது. பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்ட திட்டங்கள், துறை வாரியாக அறிவிக்கப்பட்ட திட்டங்களை செயல்படுத்தும் நடைமுறைகள் குறித்து ஆலோசனை மேற்கொள்ளப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது. ஜனவரி மாதம் நடைபெறவுள்ள முதலீட்டாளர்கள் மாநாடு மூலம் முதலீடுகளை ஈர்க்க அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகள் வெளிநாட்டு பயணம் குறித்தும் ஆலோசிக்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. அடுத்த மாதம் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அமைச்சர்களுடன் வெளிநாடு செல்ல இருப்பதாகவும் அதற்கு அமைச்சரவைக் கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்பட்ட தொழிலாளர் நலத்துறை மசோதா குறித்து அமைச்சர்கள் முன்னிலையில் தொழிற்சங்கங்களுடன் வரும் 24ஆம் தேதி ஆலோசனைக் கூட்டம் நடைபெறுகிறது. பொதுப்பணித்துறை அமைச்சர், குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில்கள் துறை அமைச்சர், தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர், தலைமை செயலாளர், கூடுதல் தலைமை செயலாளர் மற்றும் தொழிலாளர் நல ஆணையர் முன்னிலையில் தமிழ்நாட்டில் உள்ள முக்கிய தொழிற்சங்கங்களுடன் ஆலோசனைக் கூட்டம் நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொழிலாளர் சட்டத்தை திமுக அரசு உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த 2020ஆம் ஆண்டில் மத்திய அரசு தொழிலாளர் வேலை சட்டத்தில் ஒரு திருத்தம் கொண்டு வந்ததாகவும், வாரத்தில் 4 நாட்கள் குறைந்தபட்சம் 48 மணி நேர வேலை, 3 நாட்கள் விடுமுறை என்பது அந்த சட்டத்தின் ஷரத்து என்றும் குறிப்பிட்டுள்ளார். மாநில அரசு அவர்களின் விருப்பத்திற்கு ஏற்ப இந்த சட்டத்தை நிறைவேற்றிக் கொள்ளலாம் என்றும் தெரிவித்திருந்ததாக எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். 12 மணி நேர வேலைக்கு வழிவகுக்கும் மசோதாவை தமிழக அரசு உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் என கமல்ஹாசனின் மக்கள் நீதி மய்யம் கட்சி வலியுறுத்தியுள்ளது. இது தொடர்பாக அக்கட்சியின் சார்பில் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில், முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி வேலை நேரத்தை 6 மணி நேரமாக குறைக்க வலியுறுத்தினார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. 12 மணி நேர வேலை மசோதா தொழிலாளர்களின் உரிமையை பறிக்கும் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
திமுக தோழமை கட்சிகள் இணைந்து தமிழக முதலமைச்சரை சந்தித்து 12 மணி நேர வேலை என்கிற சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்த உள்ளதாக விசிக தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார்.
தோழமை கட்சிகளின் எதிர்ப்பையும் மீறி இந்த சட்ட மசோதா நிறைவேற்றப்பட்டிருப்பது கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்துகிறது. இந்த நிலைப்பாடு திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தொழிலாளர் நலன்களுக்கான கொள்கைகளுக்கே எதிராக இருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது.
தான் பேசியதாக வெளியான 26 நொடி ஆடியோ புனையப்பட்டது என தடயவியல் ஆய்வு முடிவுகளை அமைச்சர் PTR Palanivel Thiagarajan வெளியிட்டுள்ளார். தமிழக நிதியமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் பேசியதாக 26 நொடிகள் கொண்ட ஆடியோ வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து அமைச்சர் எந்த பதிலும் அளிக்காத நிலையில் விளக்கமளிக்க வேண்டும் என சமூக வலைதளங்களில் பலர் கோரியிருந்தனர். இந்நிலையில் சர்ச்சையை ஏற்படுத்திய அந்த 26 நொடி ஆடியோ புனையப்பட்டது என அமைச்சர் PTR Palanivel Thiagarajan டுவிட்டரில் தெரிவித்துள்ளார். அதில் அந்த ஆடியோவை தடயவியல் ஆய்வுக்கு உட்படுத்தி தனது ஆடியோ புனையப்பட்டுள்ளது என்பதை வட்டமிட்டு காட்டியுள்ளார். மேலும் இந்த ஆடியோ தொடர்பாக சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். தமிழக தொழில்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு தலைமையிலான அதிகாரிகள் குழு டென்மார்க், பின்லாந்து, ஸ்வீடன் ஆகிய நாடுகளுக்கு அரசுமுறை பயணம் மேற்கொள்கிறது. சென்னையிலிருந்து டென்மார்க் புறப்படும் குழு அந்நாட்டில் செயல்படுத்தப்பட்டு வரும் காற்றாலை தொடர்பான நிறுவனங்களை சந்தித்து தமிழகத்தில் தொழில் தொடங்க அழைப்பு விடுக்கவுள்ளது. பின்னர் பின்லாந்து செல்லும் அக்குழுவினர் நோக்கியோ, ஆட்டோமொபைல், எலக்ட்ரானிக் நிறுவனங்களையும் சந்திக்கவுள்ளனர். இந்த பயணம் வரும் ஜனவரி மாதம் நடைபெறவுள்ள உலக முதலீட்டாளர் மாநாட்டுக்கான முன்னோட்டமாக இருக்கும் என குழுவினர் தெரிவித்துள்ளனர். நடப்பாண்டு 14,000 கோடி அளவிற்கு பயிர்க்கடன் வழங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் கூட்டுறவுத்துறை சார்பில் 44 அறிவிப்புகள் வெளியிடப்பட்டிருந்த நிலையில் அவற்றை செயல்படுத்துவது குறித்த ஆலோசனைக் கூட்டம் தலைமைச் செயலகத்தில் நடைபெற்றது. இதில் அமைச்சர் பெரிய கருப்பன் மற்றும் கூட்டுறவுத்துறையின் செயலாளர் ராதாகிருஷ்ணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் கூட்டுறவு வங்கிகளுக்கான தகவல் தொழில்நுட்பங்களை மேம்படுத்த உள்ளதாக கூறினார். அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினிடம் மன்னிப்பு கேட்க மாட்டேன் என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வழக்கறிஞர் நோட்டீஸுக்கு பதில் கடிதம் அனுப்பியுள்ளார். தனது சொத்து மதிப்பு குறித்து அண்ணாமலை வெளியிட்ட தகவல்கள் உண்மைக்கு புறம்பானது என்றும் 49 மணி நேரத்திற்குள் மன்னிப்பு கேட்காவிட்டால் 50 கோடி ரூபாய் இழப்பீடு கேட்டு வழக்கு தொடரப்படும் என்றும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நோட்டீஸ் அனுப்பியிருந்தார். இதற்கு கடிதம் மூலம் பதிலளித்துள்ள அண்ணாமலை, அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் குறித்து பொதுவெளியில் வெளியிட்ட அனைத்து தகவல்களும் உண்மையானவை என தெரிவித்துள்ளார். 50 கோடி ரூபாய் நஷ்டஈடு கேட்டு வழக்கு தொடர்வதாக உதயநிதி ஸ்டாலின் வெளியிட்ட அறிவிப்பு குரலை அடக்கும் முயற்சி என்றும் அண்ணாமலை கூறியுள்ளார்.
12 கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு தொடக்க கூட்டுறவு வங்கி பணியாளர்கள் தீர்மானம் நிறைவேற்றினர். தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் தமிழ்நாடு தொடக்க கூட்டுறவு வங்கி பணியாளர்கள் சங்கத்தின் மாநில செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் தமிழக அரசால் தள்ளுபடி செய்யப்பட்ட பயிர்க்கடன், நகைக்கடன், மகளிர் சுய உதவிக்குழு கடன் ஆகியவற்றுக்கான தொகையை வட்டியுடன் சேர்த்து சங்கங்களுக்கு வழங்க வேண்டும், காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட 12 கோரிக்கைகளை வலியுறுத்தி தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. திருச்சியில் OPS தரப்பினர் நடத்தும் மாநாட்டில் அதிமுக கொடியை பயன்படுத்த தடை விதிக்கக் கோரி காவல்துறையில் புகார் மனு அளிக்கப்பட்டுள்ளது. OPS தரப்பினர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி அதிமுக முன்னாள் MP ப. குமார் தலைமையில் திருச்சி மாநகர உதவி ஆணையர் சுரேஷ்குமாரிடம் புகார் மனு அளிக்கப்பட்டது. உரிய வழக்கு பதிந்து கிரிமினல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுக்கப்பட்டது. 40 ஆண்டுகளாக அதிமுக சின்னத்தை கையில் பச்சை குத்தி இருப்பதாகவும் இரட்டை இலை இருப்பதால் தன் கையை அறுத்து எடுப்பீர்களா என்றும் முன்னாள் முதலமைச்சர் OPS ஆதரவாளர் கூப்பா கிருஷ்ணன் ஆவேசமாக கேள்வி எழுப்பியுள்ளார்.
கையில பச்சை குத்திருக்கேன், குத்தி வந்து 40 வருஷம் ஆச்சு. இப்போ அதை அறுத்தறிட்டுமா? இல்ல அறுக்க வருவாங்களா யாராவது? என்ன விளையாடுறீங்க? இந்த கட்சியை கண்டுபிடித்தவர் எம்ஜிஆர். அவர் கொடுத்த கொடியை வைத்திருக்கிறோம். இந்த கட்சி உயர்ந்து உயர்ந்து பல்வேறு நிலைகளிலே ஆட்சியிலே அமர்வதற்கு உழைத்தவர் நாங்கள். எங்களுக்கு இல்லாத உரிமை எவருக்கும் கிடையாது.
தனி கட்சி தொடங்க வேண்டிய அவசியம் OPSக்கு இல்லை எனவும் அந்த அவசியம் எடப்பாடி பழனிசாமிக்குதான் ஏற்படும் எனவும் தெரிவித்துள்ள OPS ஆதரவாளர் மருது அழகுராஜ், அதிமுக கொடியை பயன்படுத்தக்கூடாது என எந்த நீதிமன்றமும் கூற முடியாது எனவும் தெரிவித்துள்ளார். அதிமுகவின் திருத்தப்பட்ட விதிகளை ஏற்றுக்கொண்ட தேர்தல் ஆணையத்தின் நடவடிக்கைக்கு எதிராக டெல்லி உயர்நீதிமன்றத்தில் ரிட் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அதிமுக அடிப்படை உறுப்பினர்கள் என்ற முறையில் ப. ராம்குமார் ஆதித்தன், KC Suren Palaniswami ஆகிய இருவரும் ரிட் மனுவை தாக்கல் செய்துள்ளனர். அந்த மனுவில் அதிமுக விதிகளில் செய்யப்பட்ட மாற்றங்களை எதிர்த்தும் எடப்பாடி பழனிசாமியை பொதுச் செயலாளராக தேர்வு செய்ததை செல்லாது என அறிவிக்கக் கோரியும் தாக்கல் செய்த வழக்குகள் நிலுவையில் இருக்கும்போது தாங்கள் அளித்த மனுக்களை தேர்தல் ஆணையம் கருத்தில் கொள்ளவில்லை என்று குறிப்பிட்டுள்ளனர். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் நடைபெறும் முறைகேடுகளை கண்காணிக்க கோரிய வழக்கில் தமிழ்நாடு அரசு பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பல்கலைக்கழக விதிகளை பின்பற்றாமல் ஆசிரியர்கள் மற்றும் அலுவலர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளதாக கூறி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த பொறுப்பு தலைமை நீதிபதிகள் அமர்வு 4 வாரங்களுக்குள் பதிலளிக்க தமிழ்நாடு அரசுக்கு உத்தரவிட்டு விசாரணையை ஒத்திவைத்தது. சாத்தூர் அருகே பட்டாசு ஆலை வெடிவிபத்தில் உயிரிழந்த பெண் ஊழியரின் குடும்பத்தினருக்கு 3 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். விருதுநகர் மாவட்டம் மார்க்கநாதபுரம் பட்டாசு ஆலையில் ஏற்பட்ட வெடி விபத்தில் ஜெயசித்ரா என்பவர் உயிரிழந்தார். அவரது மறைவிற்கு இரங்கல் தெரிவித்துள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உயிரிழந்தவரின் குடும்பத்தினருக்கு முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து 3 லட்சம் ரூபாய் வழங்க உத்தரவிட்டுள்ளார்.
திருவண்ணாமலையில் உள்ள பருவதமலை அடிவாரத்தில் வைப்பதற்காக 1,08,000 ருத்ராட்சங்களால் உருவான சிவலிங்கம் காஞ்சிபுரத்திலிருந்து ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள பருவதமலையின் அடிவாரத்தில் வைப்பதற்காக காஞ்சிபுரத்தை சேர்ந்த பக்தர்கள் சார்பில் 1,08,000 ருத்ராட்சங்கள் கொண்டு சிவலிங்கம் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த சிவலிங்கம் காஞ்சிபுரத்தின் 4 ராஜ வீதிகளிலும் உலா வந்தது. அப்போது திரளான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். பின்னர் அந்த சிவலிங்கம் பருவதமலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. சென்னையில் சுமார் 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த 55 பழங்கால கற் சிலைகளை சிலை கடத்தல் சிறப்பு பிரிவு போலீசார் கைப்பற்றினர். சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள ஒருவரது வீட்டில் சிலை தடுப்பு சிறப்பு பிரிவு அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டனர். சோதனையில் வீட்டில் பதுக்கி வைத்திருந்த 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த 55 பழங்கால கற்சிலைகளை போலீசார் கைப்பற்றினர். இவைகள் சிலை கடத்தல் மன்னன் தீனதயாளனிடமிருந்து வாங்கப்பட்டதும் அவர் மூலம் கடத்தப்பட்டதும் போலீசாருக்கு தெரியவந்தது. தொடர்ந்து தமிழகத்திலிருந்து ஆஸ்திரேலியாவிற்கு கொண்டு செல்லப்பட்ட சில சிலைகளையும் போலீசார் மீட்டு சென்னை கொண்டு வந்தனர். சிங்கப்பூர் நாட்டின் செயற்கைக்கோள்களை இஸ்ரோ வெற்றிகரமாக விண்ணில் நிலைநிறுத்தியது. ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் விண்வெளி ஆய்வு மையத்திலிருந்து மதியம் 2:19 மணிக்கு சீறி பாய்ந்த ராக்கெட் செயற்கைக்கோள்களை வெற்றிகரமாக விண்ணில் நிலைநிறுத்தியது என இஸ்ரோ தெரிவித்துள்ளது. திட்டத்தை வெற்றிகரமாக்கிய விஞ்ஞானிகளுக்கு இஸ்ரோ தலைவர் சோம்நாத் வாழ்த்து தெரிவித்தார். ஆருத்ரா வழக்கில் பொதுமக்களிடமிருந்து முதலீடுகளை பெற்ற 256 ஏஜென்ட்டுகள் கண்டறியப்பட்டுள்ளனர். ஆருத்ரா விவகாரம் வேகம் எடுத்திருக்கும் நிலையில் இதுவரை 100 கோடி மதிப்புள்ள வங்கிக் கணக்குகள், 6 கோடி பணம் மற்றும் 4 கிலோ தங்க நகைகளை கைப்பற்றியிருப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதுவரை 256 ஏஜென்ட்டுகள் கண்டறியப்பட்ட நிலையில் அவர்களின் சொத்துக்களை பறிமுதல் செய்யும் பணிகளில் பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் இறங்கியுள்ளனர். டெல்லியில் 19 ஆண்டுகளாக வசித்து வந்த அரசு இல்லத்தை காலி செய்த ராகுல்காந்தி உண்மையை பேசுவதற்காக எந்த விலையையும் கொடுக்க தயாராக இருப்பதாக கூறினார். எம்பி பதவி பறிக்கப்பட்டதைத் தொடர்ந்து டெல்லியில் 19 ஆண்டுகளாக வசித்து வந்த அரசு இல்லத்தை காலி செய்த ராகுல்காந்தி சாவியை அதிகாரிகளிடம் ஒப்படைத்தார். அப்போது தாயார் சோனியா காந்தி மற்றும் சகோதரி பிரியங்கா காந்தியும் உடன் இருந்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ராகுல்காந்தி உண்மையை பேசுவதற்காக எத்தகைய விலையையும் கொடுக்க தயாராக இருப்பதாக கூறினார். இந்நிலையில் அவதூறு வழக்கில் வரும் 25ஆம் தேதி ஆஜராக பாட்னா மாவட்ட நீதிமன்றம் அளித்த சம்மனை ரத்து செய்யக்கோரி பாட்னா உயர்நீதிமன்றத்தில் ராகுல்காந்தி மனு தாக்கல் செய்துள்ளார். கர்நாடகாவில் பாஜக பெரும்பான்மையுடன் ஆட்சியை பிடிக்கும் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா தெரிவித்துள்ளார். கர்நாடக தேர்தல் தொடர்பான தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் பேசிய அமித் ஷா, ஜெகதீஷ் ஷெட்டர் இணைந்ததால் தேர்தலில் வெற்றி பெறுவோம் என்று காங்கிரஸ் நினைத்தால் அவர்களால் தனித்து வெற்றி பெற முடியாது என்பதை ஒப்புக்கொள்கிறார்கள் என்றார். ஷெட்டர் தான் காங்கிரசுக்கு சென்றிருக்கிறாரே தவிர கட்சிக்காரர்கள் அல்ல என குறிப்பிட்ட அமித் ஷா, மாநிலத்தில் மீண்டும் பாஜக ஆட்சிக்கு திரும்பும் என்றார்.
கர்நாடகாவில் காங்கிரஸ் வேட்பாளர்கள் வேட்பு மனுக்களை நிராகரிக்க பாஜக சதி தீட்டியிருப்பதாக காங்கிரஸ் தலைவர் டி.கே. சிவக்குமார் குற்றம் சாட்டியிருக்கிறார். முதலமைச்சர் பசவராஜ் பொம்மை தேர்தல் அதிகாரிகளுக்கு தொலைபேசியில் பேசியிருக்கிறார் என கூறியிருக்கும் சிவக்குமார், தேர்தல் ஆணையம் பொம்மையின் தொலைபேசி அழைப்புகளை ஆய்வு செய்ய வேண்டும் என கோரியிருக்கிறார். இதற்கு மறுப்பு தெரிவித்திருக்கும் முதலமைச்சர் பசவராஜ் பொம்மை, டி.கே. சிவக்குமார் தோல்வி பயத்தால் அடிப்படையற்ற குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார். அதற்கெல்லாம் பதில் சொல்லும் அவசியம் தனக்கு இல்லை என்று குறிப்பிட்டுள்ளார். IPL தொடரில் குஜராத் அணியிடம் லக்னோ அணி அதிர்ச்சி தோல்வியடைந்துள்ளது. முதலில் பேட்டிங் செய்த குஜராத் 135 ரன்கள் மட்டுமே எடுத்தது. தொடர்ந்து களமிறங்கிய லக்னோ அணியின் வீரர்கள் அடுத்தடுத்து ஆட்டமிழந்த நிலையில் கடைசி ஓவரில் அந்த அணி வெற்றி பெற 12 ரன்கள் தேவைப்பட்டது. அந்த ஓவரை வீசிய மோஹித் சர்மா, KL ராகுல் மற்றும் ஸ்டோனஸின் விக்கெட்டை வீழ்த்தினர். மேலும் பதோனியும் ஹுடாவும் ரன் அவுட் ஆகினர். இதனால் கடைசி ஓவரில் லக்னோ 4 ரன்கள் மட்டுமே எடுக்க 7 ரன்கள் வித்தியாசத்தில் குஜராத் அபார வெற்றி பெற்றது. சென்னையில் எழும்பூர், சென்ட்ரல், வேப்பேரி, அண்ணாசாலை, அண்ணாநகர், வடபழனி, சாலிகிராமம், புரசைவாக்கம், பூந்தமல்லி, ஆவடி உள்ளிட்ட பகுதிகளில் பரவலாக மழை பெய்தது. திடீரென பெய்த மழையால் வெப்பம் தணிந்தது. இதனால் வாகன ஓட்டிகள் சற்று நிம்மதியடைந்தனர். இதேபோன்று திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி, மீஞ்சூர், பழவேற்காடு உள்ளிட்ட பகுதிகளிலும் இடி மின்னலுடன் மழை பெய்தது. அதேபோல் நீலகிரி, திருவாரூர், ஈரோடு, தேனி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் கோடை மழை பெய்தது. தமிழகத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. நீலகிரி, கோவை, திருப்பூர், ஈரோடு, தேனி, திண்டுக்கல், நெல்லை, தென்காசி, சேலம், தருமபுரி, கள்ளக்குறிச்சி, வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் மற்றும் திருவண்ணாமலையில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இயற்கை பேரிடரை கண்காணிக்கும் செயற்கைக்கோளுடன் விண்ணில் பாய்ந்தது PSLV C-55 rocket. Andhra மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் இருந்து வெற்றிகரமாக ஏவப்பட்டது. 12 மணி நேர வேலை மசோதா குறித்து தொழிற்சங்க நிர்வாகிகளுடன் ஆலோசனை. அமைச்சர்கள் மற்றும் தலைமை செயலாளர் தலைமையில் 24ஆம் தேதி கருத்து கேட்பு. மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு இடம்பெயர்ந்தார் குரு பகவான். ஆலங்குடி உள்ளிட்ட குரு பகவான் கோவில்களில் பக்தர்கள் வழிபாடு. IPL தொடரின் 30வது லீக் போட்டியில் லக்னோ தோல்வி. 7 ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது குஜராத். தமிழகத்தில் 15 மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்பு. சென்னையில் மிதமான மழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தகவல். இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.